இன்னைக்கு நான் சிந்திக்க இருக்கிற மந்திரம் வந்து ஏழாவது மந்திரம்.
கண்டிப்பா.
ஐயா எப்பவுமே எனக்கு கொடுக்கும்போது கடைசியா சொல்லும்போது சொல்லுவார், அந்த மந்திரத்துக்கும் அந்த இடத்துக்கும் தகுந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்தலத்துக்கு போய் நம்ம பேசி முடிச்சா கடைசியில பார்த்தா அந்த கோயில்ல இருந்து வீட்டுக்கு போற அந்த பதிவை எனக்கு பேசுற மாதிரி வரும். அது மாதிரி இன்னைக்கு ஏழாம் நாள் எனக்கு ஏழாவது பாடல் கொடுத்துருக்காங்க ஐயா. அது வந்து குருவர்களால எனக்கு கிடைச்சது ஒரு. அப்புறம் இங்க ஐயா சொன்ன மாதிரி இந்த இடத்துல நாங்க முதல் முதல்ல வரும்போது ஐயா நாங்கெல்லாம் வந்து அந்த விநாயகர் கோயில தான் வந்து விழா வச்சோம். அப்ப அந்த விழாவின் சிறப்பு இங்க இத்தனை அடியார்களை உட்கார வச்சது இறைவனுடைய செயல். இன்னைக்கு கூட நம்ம அதாவது குரு லிங்க சங்கமம்ங்கிற மாதிரி குரு வந்தவுடனே நமக்கு அம்மை வந்துட்டாங்க. அப்ப அம்மை வந்து அம்மையப்பர் அறக்கட்டளை மூலியமா நாமளும் குருவோட சேர்ந்து குருலிங்க சங்கமம் செஞ்சுட்டு ஒரு விழாவை சிறப்பிக்கிறது அது பெரிய விஷயம். இறைவன் கொடுத்த வரமா கூட நம்ம நினைக்கலாம். இது வந்து குரு, அதாவது நம்ம சொல்லுவோம், இப்ப இதுல வரும்போது குரு வந்து சிவன், அதாவது வந்து குருநாதர் தான் வந்து சிவனா வருகிறார் அப்படிங்கிறார்.
திருவாசகம்.
இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் குருவா இருந்து ஆசீர்வாதம் கொடுத்து அம்மை வந்து நம்மளுக்கு அம்மா சொன்ன மாதிரி அழகா உட்கார்ந்து அந்த திருவடி பத்தி தான் இந்நாள் வரைக்கும் நம்ம எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். திருவடி காட்சி அவ்வளவு அருமையா இருந்தது. அதை பார்க்க வாய்ப்பு கொடுத்த உங்க அனைவருக்கும் நன்றி. அதாவது இன்னைக்கு எனக்கு ஏழாவது மந்திரம், அண்ணே இவையும் சிவவோ சிலவோ பலரமர உன்னற்கு அறியான் ஒருவன் இருசீரான் சின்னங்கள் கேட்ப சிவனே என்று வாய் திறப்பாய் தென்னா என்னாமும் தீசேர் மெழுகொப்பாய் என்னனை என் அரையன் இன்னமுதா என்று எல்லோரும் சொன்ன கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாய் கிடந்தியே என்னே துயிலின் பரிசோ ஏழாராய் எம்பாவாய் என தொடர்ந்த அந்த மந்திரம் நம்மளுக்கு வந்து இதுல வந்து ஆறாவது மந்திரத்துல வந்து மெய் அன்பர்களின் எளிய வழிபாடு, அதாவது நிறைய பணக்காசு கொடுத்து இல்ல, எளிய வழிபாடு. அதாவது இன்னைக்கு நாங்க பார்த்தோம் இல்லையா, எங்களுக்கு இறைவன் எளிய வழிபாடு கொடுத்தாரு. அந்த மாதிரி எளிய வழிபாட்டை பத்தி சொல்றாரு. அருளையும் சொல்லி மந்திரம் ஏழில் சிவன் மேல் காட்டும் தலை சிறந்த அன்பை கூறுகிறார். அதாவது சிவன் நம்ம மேல காமிக்கிற அன்பு, அதாவது உன்னற்கு அறியான், அதாவது நினைப்பதற்கு அறியான், நினைக்கிறதுக்கு நம்ம சொல்லுவாங்க, நினைக்கிறதுக்கு நம்மளுக்கு முக்தி வேணுங்கிற மாதிரி நினைக்கிறோம். நினைப்பதற்கு அறியான் ஒருவன், அதாவது ஒப்பற்றவன், இரு சீரான் மிக்க பெருமையுடையவன், சின்னங்கள் கேட்ப இசைக்கருவிகளும் ஒலியும் கேட்க, தென்னா என்ன முன்னால் தென்னவனே என்று பிறர் சொல்லும் முன் துயில் பரிசு அப்படிங்கும்போது தூக்கத்தின் தன்மையை பற்றி சொல்றாங்க. இங்க வந்து பெண்ணே நீ செய்யக்கூடிய செயல்களில் இவைகளும் சிலவோ இறைவன் பல தேவர்களை நினைப்பதற்கு அரியவன், ஒப்பற்ற மிகுந்த பெருமையுடையவன். அப்படிப்பட்ட இறைவனுக்கு எக்காலமும் சங்கு முதலியவற்றை ஒலியை கேட்டவுடனே சிவசிவ என்று வாய் திறப்பாய். அதாவது நம்ம சிவசிவன் எங்க பாட்டி இவங்கெல்லாம் லைட் போட்டா கூட மாலை நேரத்துல சிவசிவா அப்படிம்பாங்க. அந்த தன்மையே என்னமோ ஐயா இன்னைக்கு வகுப்புல சொன்னாங்க, கரூர் வகுப்புல முத்தவம் இருந்தாதான் இந்த சைவ சித்தாந்த வகுப்புல வந்து உட்கார்ந்துக்க முடியும்னாங்க. முத்தவம் நாங்க செஞ்சதுனால இப்படி ஒரு அடியார்களை இங்க ஒரு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது ஐயா வந்து இந்த மந்திரத்தை எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. ஐயா சொல்றதுதான் நாங்க கேட்டு செய்யறோம். ஆனா இந்த மந்திரத்தை நாங்க ஒரு 10 தடவையாவது படிச்சிருப்போம். அப்ப எங்களுக்கு வந்து இந்த மார்கழியில இப்படி ஒரு இது வந்து இந்த அறக்கட்டளை மூலம் எங்களுக்கு கிடைச்சதுங்கிற போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. இதுல வந்து சிவசிவ என்று வாய் திறப்பாய் என்கிறார். தென்னவனே என்று பிறர் சொல்லும் முன் அதாவது அளவில், அதாவது அனலில் பட்ட மெழுகு போல் உருவாய். சிவான்னு சொன்னவே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கால் பட்டா கூட சிவசிவா அப்படிம்பாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க சாரி கூட கேட்கறதுல மிதிச்சுட்டு அப்புறம் தான் போயிடுறாங்க. நம்ம அந்த காலத்துலயே கால் பட்டா சிவசிவா மனுஷங்க அப்படின்னு கேட்போம். இந்த காலத்து பிள்ளைங்களாம் அப்படி இல்லை. இப்பொழுது சிவன் எங்கள் தந்தை, சிவன் எங்கள் அரசன், சிவன் எங்கள் அமிர்தம் என்று நாங்கள் எல்லாம் சொல்கிறோம். அதை கேட்ட பிறகும் நீ உறங்குகிறாயே, இத்தனை சொல்லியுமே நீ உறங்கிட்டு இருக்கிறாயே, நம்ம மாதிரி உறங்கிட்டு இருக்கிறாயே, உருகாத உள்ளம் படைத்த அறிவு இல்லாதவன் போல் கிடைக்கிறாயே. அதாவது என்ன சொல்லி நீ இதை பத்தி கேட்காம இதை பத்தி உணராம இருக்கிறியே, உறக்கத்தின் தன்மையோ எத்தகையதோ. அதாவது வந்து தூக்கத்தை விரும்பிட்டு இப்படி எளிமையான இறைவனை விட்டுட்டியே அப்படிங்கிறாங்க. இதுல வந்து அன்னே போது துயில் எழுப்பப்பட்டவன் வந்து வயதில் மூத்தவன், துயில் எழுப்பப்பட்டவன் வந்து வயதில் இளையவன். அன்னேனா தாயே, இன்னைக்கு தாயை பார்த்தோம் இல்லையா, அதனால தாயே என்று அழைத்து அன்பின் மிகுதியால் அன்னே இவையும் சிலவோ அப்படிங்கும்போது அன்பில் இறைவன் இடத்தில் அன்பில்லாதவன் போல் உறங்கி இருக்கிறாயே, இப்படி அன்பில்லாதவர் போல் அன்பு காட்டுறவங்க நீ இப்படி அன்பில்லாதவர் போல் உறங்கிட்டு இருக்கிறேன். உன் செயல் ஒன்று ஒன்று, அதாவது உன்னோட செயலெல்லாம் வந்து, அதாவது வந்து எப்பவுமே வந்து சாமி கும்பிடுறவங்க மந்திரத்தை சொல்றவங்க, இன்னைக்கு ஏன் நீ இப்படி இருக்கிற, இன்னைக்கு ஏன் நீ இப்படி கோயிலுக்கு போ, இந்த மாதிரி நம்ம வந்து எழுப்புற அளவுக்கு நீ வச்சிருக்கியே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்குது அப்படிங்கிற. இப்ப வந்து ஒரு ஒரு ஐயா சொன்ன ஒரு பெரியவரை பார்த்துட்டோம், அவர் நல்ல விஷயத்தவே அவர் பார்த்துட்டோம். ஒரு இடத்துல போய் அவர் ஒண்ணுல சாதாரண பீடா போட்டா கூட நம்ம என்ன நினைப்போம், அந்த இடத்துல இவரு மாதிரி தப்பெல்லாம் செய்யற ரொம்ப ரொம்ப கொலை குத்தம் பண்ண மாதிரி நினைச்சுப்போம். இப்ப ஸ்கூல்ல படிக்கிற ஒரு நல்லா படிக்கிற பையன் நல்லா படிச்சிருக்கா, எல்லாம் ஒழுக்கத்துல எல்லாம் நல்லவனா இருப்பான். ஒரு சில பசங்களோட சேர்ந்தப்ப ஏன்னா நீ மாதிரி தப்பு, அதாவது வந்து அவனால நம்ப முடியல, ஏத்துக்க முடியல, அந்த மாதிரி இப்படி இருக்கிற நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. இதுல வந்து ஒருவன்கிறது ஒப்பற்றவன். இதை வந்து திருமுறையில் அப்பர் சொல்றாரு, திருப்புகழூரில் ஒப்புடைய அல்ல ஒருவன் உமன் உவமன் இலி என்று சொல்லப்படுகிறது. அதாவது இருஞ்சீரான தேவர்களுக்கான அரியவன், பெருமை குணங்கள் உடையவன், எளியவர், இறங்கி அருள் செய்வன். எப்படி இறங்கி? எத்தனைதான் நீங்க அடிச்சாலும் எத்தனைதான் திட்டினாலும் நான் உங்களுக்கு இறங்கி அருள் செய்யறேன். நம்ம கோயிலுக்கு போனா புலம்புறதுக்கு தான் போவோம். ஒரு நாள் இறைவனுக்கு நன்றி சொல்லி பழகிறதே கிடையாது. நம்ம இதுவரைக்கும் நாங்களும் உட்படதான் இந்த தேவாரம் திருவாசகம் 165 வகுப்பு கேட்டாலும் நம்ம இறைவனுக்கு இதுவரைக்கும் நம்ம யாரும் நன்றி சொல்லி பழகிறதே இல்லை. இறைவா இதுதான் நீங்க தான் இது கொடுத்துருக்கீங்க, நம்ம யாருமே சொன்னதில்லை. எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து என்ன சொல்றோம், குறை சொல்லி நான் இதெல்லாம் கும்பிடுறேன், தேவாரம் படிக்கிறேன், திருவாசகம் படிக்கிறேன், சைவ சித்தாந்தம் வேற படிக்கிறேன், ஆனாலும் நீ எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குற அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். அது மாதிரி சிவன் என்றே வாய் திறப்பா இருக்கிறது 9ஆம் நூற்பாவில். அதாவது தன்விரலால் பதிவிதி என்னும் அஞ்செழுத்து, அதாவது அஞ்செழுத்தை சொல்லணும். நம்ம யாரும் அஞ்செழுத்தை வந்து நினைக்கிறதோட சரி, ஆனா அஞ்செழுத்தை நம்ம சொல்றதே இல்லை. அதாவது மனசுக்குள்ள எனக்கெல்லாம் நடந்த நிகழ்வு ஐயா சொன்னது அஞ்செழுத்து மந்திரம் மட்டும்தான் சொன்னாங்க, வேற எதுவுமே எங்களுக்கு சொல்லல. நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். நான் வந்து ஐயா இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஐயா நீங்க அஞ்செழுத்தை மட்டும் மனசுக்குள்ள சொல்லுங்க, எப்ப வேணாலும் சொல்லிட்டு இருக்கேன் எனி டைம். அதாவது எங்களுக்கு அதாவது மடத்தூர்ல வைக்கும்போது ஒரு பட்டிமன்றத்துல சுபாஷ் ஐயாங்கிறவங்க எங்களுக்கு சொன்னாரு, இவங்களுடைய வீட்டுல எல்லாம் வந்து சமையல்லையும் வந்து தேவாரம் திருமுறை இருக்கும்பாங்க. அது உண்மை. ஐயா யூடியூப்ல போடும்போது காலையில எழுந்திரிச்சுன்னா அதை ஆன் பண்ணிட்டு தான் நாங்க சமைக்கவே ஆரம்பிப்போம். அதுதான் இது வரைக்கும் குருவர்களால நாங்க அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். பண்ணும்போது நாங்க ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த பாட்டு பாடத்தை கேட்டுட்டு பாடம் கேட்ட மாதிரி இருக்கும், சமைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து இறைவனை எந்த இடத்துலயாவது நம்ம நினைச்சுட்டே இருக்கோம்.
பேசிடுறீங்களா? பட்டிமன்றம் முடிச்சுட்டு சொல்றீங்க.
சிவா சிவா என்று வாய் திறந்து நம்ம சொல்லணும். நம்ம சொல்றதுக்கு கோயில போய் சாமி கும்பிடுறதுக்கே நம்மளுக்குலாம் ஒரு கஷ்டம். கூட்டத்தை பார்த்தா ஐயோ கூட்டமா இருக்குது, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், இங்க போய் நாளைக்கு விநாயகர் சொன்ன மாதிரி நம்ம நம்மளே தேத்திக்கிறோம், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடலாம் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஒரு இசைக்கருவி முழங்கி உள்ள சிவனை நினைத்து சிவசிவா என்று அதாவது சிவசிவா என்று ஒரு இசைக்கருவி சங்கு முழங்கினே இல்லை சிவசிவா. உண்மையை சொல்லணும்னா முஸ்லீம்கள்லாம் தொழுக ஆரம்பிச்சுன்னா பெண்கள் எல்லாம் தானே முக்காடு போட்டுக்குவாங்க. அது வந்து அவங்களுக்குள்ளே குழந்தையா இருந்தாலும் அந்த பழக்கம் வரும். ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு கோயில மணி அடிச்சா கூட சிவசிவான்னு சொல்றதுல நம்ம ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் பேசிட்டு இருந்தா கூட தொடர்ந்து அதையே தான் பேசிட்டு இருக்கோம். இல்ல ஒருத்தரோட சண்டை கட்டிட்டு இருந்தாலும் அதையே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரி அவங்கள மாதிரி இறைவன் மேல நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து இன்னும் நம்ம அதாவது இறைவன் மேல நம்மளுக்கு வேணுங்கிற அந்த நம்பிக்கை இல்லாம இவர் என்ன கூப்பிட்டாரு, அதுல வேற இப்ப உலகில் என்ன சொல்றது, சிவனை கூப்பிட்டா கஷ்டம், இது வேற எல்லாரும் சொல்லிடுறாங்க.
ஆமா, சரின்னு சொல்லிடலாம். சொல்லிடலாமா? சரி, சரின்னு சொல்லிடுங்க. நம்ம குருகுல சார். ஆமா ஆமா.
அதனால சிவனை கும்பிடுறதுக்கு எல்லாரும் என்ன பண்றாங்க, பயப்படுகிறாங்க. அதனால சிவனே என்று வாய்த்திருப்பார். அதாவது திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்தவரை கண்டவுடன் சிவசிவா என்பார்கள். இன்னைக்கு நாங்க காரை விட்டு இறங்கணும்னா என்ன, எங்களுக்கு வயதில் மூத்தவர் அப்பா மாதிரி இருக்கிறாங்க. ஆனாலும் எங்களை கை கூப்பி வாங்கன்னு சொன்னது வந்து நான் ஐயாவை சொல்றது வந்து அவர் குருநாதர். எங்களையே நாங்களே சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் அவர் அன்பா கூப்பிட்டு வரவேற்று அவர் கொண்டு வந்து எங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்குறாரு. இந்தாங்கம்மா எடுத்து விடுங்க, நாங்க எடுத்துக்கிறேன், நீங்க எடுத்துக்கீங்க, குடிச்சிட்டு டம்ளர் கீழே வைக்கல கொண்டாங்க அப்படின்னு. என்னன்னா நம்ம இந்த ருத்ராட்சத்திற்கும் திருநீருக்கும் ஒரு சிவனடியாருங்கிற அந்த பணிவை ஐயா எங்களுக்கு காமிச்சார். அதுதான் உண்மை. அப்படிங்கும்போது திருநீருக்கும் ருத்ராட்சத்துக்கும் அவ்வளவு பெரிய மதிப்பு. நம்ம வந்து எங்க போனாலும் நம்ம ருத்ராட்சம் பேசுவோம் அப்படின்னு வந்து ஒரு சில பாடல்கள் ஐயா சொல்லுவாங்க, திருநீர் இட்டுட்டு போங்க. அப்ப வந்து அந்த காலத்துல நம்ம மந்திரிக்கிறது கூட என்ன பண்ணுவோம், குழந்தைங்க இதாயிருச்சு அப்படின்னு சொல்லி திருநீர் தான் வச்சு விட்டுறாங்க வந்து பெரியவங்க.
இந்த சக்திக்கும் ஆரோக்கிய சுவாமியாருக்கும் சிறப்பு செய்யும்போது நம்ம ஐயாட்ட கேட்கணுங்களா?
இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் பண்ணல.
அவருக்கு ஐயாட்ட கேளுங்க.
திருநீருக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பு. அணிந்தவரை கண்டவுடன் சிவசிவா என்பார்.
கொஞ்சம் லேட்டாக தான் கேளுங்க. சரி சரி, நம்ம தெரிஞ்சது தான்
அதாவது இங்க வந்து நமசிவாயன்னு சொல்லல, சிவாய நமன்னு சொல்லல.
ஐயாட்ட.
அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சிவ சிவ என்று காரண பஞ்சாங்கத்தை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது தென்னமே அப்படின்னு, தென்னமே பாண்டியன் என்ற பொருள். பாண்டியனுடைய மருமகனாக மீனாட்சியை திருமணம் செய்து கொண்ட இறைவன் மதுரையை ஆண்டதால் தென்னாடுடைய சிவனே என்று சொல்கிறார். அதாவது சிவன் அம்மை வந்து ஆண்டதுனால அது வந்து பெருமையுடைய கதை. நம்ம வந்து தமாசு சொல்லுவோம், மீனாட்சி ஆட்சியா சிதம்பர ஆட்சியா அப்படிம்பாங்க. அம்மை வந்து அவர் திருமணம் செய்து கொண்டதுனாலதான் வந்து அதை அந்த இடம் அந்த பாண்டியனாலே வந்து பெருமையாச்சு. தென்னான்னா பாண்டியன் ஆண்ட அந்த இடத்த வந்து இறைவனே ஆண்டதுனால அது வந்து தென்னாடுடைய சிவனே போற்றிங்கிறோம். தென்னன் என் முன்னே நீ மெழுகொப்பாய் அப்படின்னு யாரும் தென்னா என்ற சொல், அந்த தென்னாக அந்த வார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அந்த சொல் முடிவதற்குள்ளே திரியிட்ட மெழுகு போய் உருவாய். இறைவன் பற்றி வார்த்தைகளை கேட்டவுடன் சிவ மந்திரத்தை சொல்லுவார். அதாவது இறைவன் பற்றி ஒரு வார்த்தை கேட்டவுடனே நம்ம மனசு தானா சொல்லணும். அதாவது நமசிவாய அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை நம்மளா சொல்லணும். நீ சிவா சிவ நம என கேட்டவுடனே உருகுபவன் நீ இப்பொழுது ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிற, ஏன் இப்ப நீ வந்து உறங்கிட்டு இருக்கிற, இவ்வளோ பேசி இவ்வளோ சங்கு முழங்கி நீ ஏன் இன்னும் உறங்கிட்டு இருக்கிற?
ரைட்.
இங்கு சொல்லப்பட்டது சிவனடியார்களின் இயல்பையும் நமக்கு நாமே இயல்பாக்கி கொள்ள வேண்டும். சிவனடியார்களுடைய நம்மளுடைய இயல்பை நம்மளுக்கு சொல்லியிருக்குது. இதன் மூலம் வந்து நம்ம என்னன்னா தினமும் கோயிலுக்கு போகணும். இந்த மார்கழி மாதம் இல்லாம எல்லா நாட்களும் நம்ம வந்து ஐயா சொன்ன மாதிரி கோயில் வழிபாடு தான் நம்மளுக்கு சிறந்தது. கோயில் வழிபாடு தான். நம்ம யோகத்துக்கு போகணும்னா ஐயா சொன்ன கோயில் வழிபாடு முதல்ல முக்கியம். ஒரு குழந்தை எல்கேஜியில சேர்த்தது முக்கியம். நம்ம எடுத்துட்டு டென்த்ல படிக்க வைக்க முடியாது. அதனால நம்மளுக்கு பிடிச்சது என்னது? கோயில் வழிபாடு. அந்த வழிபாடு செய்து அதாவது வந்து நம்ம வழிபாடு செய்து நம்ம வந்து அந்த நமச்சிவாயத்தை நம்ம உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்தா எல்லாமே இறைவன் கொடுக்கும் வரமாகவும் இறைவனுக்கு நன்றி சொல்ற அந்த பழக்கமும் கிடைக்கும் சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
நிறைவு பெரிய சாதனையான விஷயம். நாங்களே இவ்வளவு நேரம் இருக்க மாட்டோம், புரியுதா? இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்திருக்கிறீங்க. மீனா அவர்கள் வந்து அந்த பெரிய கம்பெனிகளுக்கு மேன் பவர் சப்ளை பண்றவங்க, நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. அதுக்கு மத்தியில் சைவம் பண்றாங்க. சபரின்னு ஒரு பொண்ணு 28ஆம் தேதி டான்ஸ் ஆடுது. அவங்க பொண்ணு தான்.
அந்த அப்படி ஒரு சிறப்போடு நல்ல சிறப்பாக சொன்னாங்க. அவங்க பேசுகிற மந்திரத்தோடு தொடர்புடைய ஒரு திருவாசகம் சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன். திருச்சதகத்தில் 45வது மந்திரம். போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றே. மாணிக்கவாசகர் சொல்றார். அந்த உருக்கம், அந்த சிவனுடைய மந்திரத்தை சொல்லி சொல்லி ஆற்றல் மிக்க அன்புனா என்ன தெரியுமா? மனம், மொழி, மெய் மூணு ஒன்று சேர்ந்தா ஆற்றல் மிக்க அன்பு. நம்ம அன்புக்கும் கண்ணப்பர் அன்புக்கும் உள்ள வேறுபாடு இதுதான், உண்டா இல்லையா? இப்போ நான் அந்த கரூரில் இன்னைக்கு தான், கரூரில் வகுப்பு முடிச்சு தான் இங்கே வந்தேன். கரூரில் இன்னைக்கு தான் கேள்வி கேட்டேன். பின்னால் உள்ள சாமி இருக்குது, அங்கே நிறைய சாமி படம் வச்சுருப்பாங்க. திடீர்னு சிவபெருமான் வர்றாரு, எல்லாரும் ரெடியாக இருங்க, கையில போகிறோம், வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர்றேன், மகன்கிட்ட சொல்லிட்டு வர்றேன், பேரன்கிட்ட சொல்லிட்டு வர்றேன், இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியே கூட்டமே எங்கே கிளம்புறோம்? கையில கிளம்பும்போது எத்தனை பேர் வருவாங்க? ஒருத்தர் எத்தனை நீ வருவீங்க, பரவாயில்ல பரவாயில்ல. சிவபெருமான் தாய்மார்கள் தான் வராங்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டில் சமையல் பண்ணி செலவு பண்ணுறதுக்கு எவ்வளோ பரவாயில்ல. சரி, அதனால அதாவது நம்முடைய அன்பு எல்லாம் சிறுத்தொண்ட நாயனார் அன்பு நமக்கு வருமா? கண்ணப்பர் அன்பு வருமா? அதுதான் என்ன அன்பு? ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றே சொன்னாரு. ஏற்று வந்து எதிர் தாமரை தாழ் ஒரு முக்கூற்றம் அல்லது ஒரு கொள்கையின் கொள்கை. என்ன அர்த்தம் தெரியுமா? சிவா, நான் உங்களை அன்பா அழைக்க மாட்டேங்கிறேன். நீங்க ஒரே ஒரு டிமாண்ட் உங்ககிட்ட, எவனை உதச்ச மாதிரி ஒரு உதையாவது உதைங்கள, எனக்கு என்ன கிடைக்கும் உங்க திருவடியினுடைய? அதை திருவாசகத்தில் கேட்கிறார். யாரை உதைச்ச மாதிரி ஒரு உதையாவது உதைங்க, எவனை உதைச்ச மாதிரி உதைச்சிங்கன்னா நான் எதை பார்த்துருவேன்? அது எவ்வளவு பெரிய உருக்கம் திருவாசகத்தில். அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி நாங்கள் நிறைவுக்கு வர்றோம். என்னுடைய மாணவர்களுக்கு நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனந்தராசனையா, சைவ சித்தாந்த ஆனந்தராசனையா சொல்லுவார், பக்குவம் இல்லாதவர்களுக்கு பாடம் நடத்துவது பாவம், பக்குவம் உள்ளவர்களுக்கு பாவம், நான் பாடம் நடத்தாமல் இருப்பது பாவம் அப்படிம்பார். நீங்க எல்லாம் பக்குவமாக இருக்கிறதுனால என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. சரியா? எங்க திருக்கூட்டத்துக்கு ஒரு விதி வச்சிருக்கிறோம். ஃபஞ்ச் டைலாக். அறம் நம் வழி, அருள் நம் துணை, ஆனந்தம் நம் குறிக்கோள். இந்த பஞ்சு டைலாக் தான். யாராவது உங்ககிட்ட நீங்க சைவம் ஏன் பண்றீங்கன்னு கேட்டா ரெண்டே வார்த்தையில தான் பதில் சொல்லணும். ஒன்று பாச நீக்கம், இன்னொன்று சிவப்பேர். எனக்கு ஆணவம் கன்மம் மாயை போகணும், நான் யாரை அடையணும்? சிவபெருமானை அடையணும் அப்படின்னு பதில் சொல்லணும். இதெல்லாம் எங்க டீம்ல பஞ்சு டைலாக். புரியுது? அந்த டைலாக் சொல்ல தெரிஞ்சாதான் கூட்டத்தில் சேர்ப்போம் என்பதையெல்லாம் சொல்லி மிக மகிழ்ச்சியான நேரத்தில் இது நிறைய பேசலாம். ஆனால் உங்க எல்லாரையும் பாராட்டணும். இவ்வளவு பேர் பேசுவதற்கு அனுமதி கொடுக்கறதே பெரிய விஷயம். என்ன சொல்றீங்க?
நான் இவங்ககிட்ட அதனால தான் சொன்னேன், ரொம்ப நேரம் பேசிடாதீங்க, முதல்ல எல்லாரும் உட்காந்து கவுண்ட் பண்ணுவாங்க. உங்க வாத்தியாரோட சேர்த்து 7 பேர், ஒரு ஆள் 10 நிமிஷம் பேசணும்னு 70 நிமிஷம் ஆச்சு. இந்த கவுண்டிங்லேயே சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். சரியா? அதனால மிக சிறப்பாக எங்களை பார்த்து ஒருத்தர் சிலர் கேட்குறாங்க, உங்கள் வகுப்பு உங்களுடைய மாணவர்கள்லாம் பேசுகிற சப்ஜெக்ட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நான் சொன்னேன், ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அயோடாக்ஸ் போடக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஆப்ரேஷன் தான் பண்ணணும், அயோடாக்ஸ் போடக்கூடாது. நம்ம சைவத்தில் அயோடாக்ஸ் போட்டால் 500 வருஷம் போச்சு. எத்தனை வருஷம் போச்சு? 500 வருஷம் அயோடாக்ஸ் கட்டிலே போச்சு. அது வேண்டாம்னு சொல்லி தான் கொஞ்சம் சப்ஜெக்ட் பேசுங்கப்பா. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா? எத்தனை மந்திரத்தை பற்றி ஐடியா வந்துருக்குது, எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். இந்த பெருமையெல்லாம் அம்மையப்பர் என்ன மன்றம் அருட்பணி அறக்கட்டளை சக்திவிநாயகர் திருக்கோயில் கமிட்டி இளைஞர் கூட நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த பெருமை சேரும் என்று சொல்லி எல்லோருடைய திருவடியை வணங்கி பிழைத்தவை பொருட்கையெல்லாம் பெரியோர் கடமை போற்றி இன்று நிறைவு செய்கிறோம். இன்று எங்களுக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் எங்கள் குருநாதர் சம்பந்த சரணாலயத்தின் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பிக்கிறோம். சிவாய நம. சிவாய நம.